சாரிப்பா, ரம்ஜானில் ரொம்ப பிஸி ஆகிட்டதுனால போட முடியல. 26 பேஜ் நிறைய பேர் அடுத்து அப்லோட் பண்ணுங்கள், 26 போடுங்க, 26 போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. 26 எது எது நீட்டி ஓதணும், எது எது நீட்டி ஓதக்கூடாது நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? ஜபருக்கு அலிஃபு, ஜேருக்கு யா, பேஷுக்கு வாவ். இந்த மூணு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூணு தான் மத்தாக்கள். மத்து கிடையாது. இந்த மாதிரி நீட்டி வருது இல்லையா, அந்த சிம்பிள் பேர் தான் மத்து. இது வந்து மத்தாக்கள், சரியா? மத்தாக்கள். இதை வந்து நம்ம நீட்டி ஓதணும். இந்த சிம்பிள்ஸ் மாறி வந்தால் நீட்டி ஓத வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேவா? ரா வாவ் ஜபர் ரவ், ரவ். பேஷ் இல்லை, அதனால் நீட்டக்கூடாது. பேஷ் வந்தால் தான் நீட்டணும். பேஷும் வாவும் தான் கம்பெனி. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பேஷ் வாவ் வந்தால் தான் நீட்டணும், ஜபர் வந்தால் நீட்டக்கூடாது. ரவ், ராலி ஜபர் ரா. அலீஃபும் ஜபரும் பார்ட்னர்ஸ். ஓகேவா? அலீஃப் வந்து ஜபர் வந்தால் கண்டிப்பாக நீட்டணும். ராலி ஜபர் ரா, ராவா பேஷ் ரூ, ராயா ஜேரி. வாவ் எப்படி வந்து பேஷ்கோ அந்த மாதிரி யா வந்து ஜேர்க். யாவும் ஜேரும் பார்ட்னர்ஸ். இதுவும் இழுக்கணும், இதுவும் இழுக்கணும். இது அலிஃபே மத்தா, இது வாவே மத்தா, இது யாயே மத்தா. இது மூணுமே வந்து இழுத்து இழுத்து ஓதணும். ஓகேவா? ஜா யா ஜே ஜி, ஜா யா ஜபர் ஜை. இங்கே பாருங்கள், ஜேர் வந்திருக்கு நீட்டுறோம், ஜபர் வந்திருக்கு நீட்டக்கூடாது. என்ன சொன்னோம்? யாவும் ஜேரும் தான் பார்ட்னர்ஸ், யாவும் ஜபரும் கிடையாது. அதனால ஜேர் வந்தால் தான் நீட்டணுமே தவிர ஜபர் வந்தால் நீட்டக்கூடாது. ஜாலி ஜபர் ஜா, ஜபரும் அலிஃபும் பார்ட்னர்ஸ். ஓகேவா? ஜா நீட்டணும். ஜா வா ஜபர் ஜவ், ஜவ். இங்கே பார்த்தீங்களா, அலிஃப் இதுக்கு தான் நீட்டணும், வாவுக்கு நீட்டக்கூடாது. ஜா வா பே ஜூ, வாவும் பேஷும் பார்ட்னர், அதனால் நீட்டணும். ஜூ. சீன் வாவ் பே சூ, சீன் வாவ் ஜபர் சௌ. பேஷ் வந்தால் தான் நீட்டணும், சீன் வந்தால் ஜபர் வந்தால் நீட்டக்கூடாது. ஓகேங்களா? சூ சௌ. சீன் அலி ஜபர் சா, சீன் யா ஜே சி, சீன் யா ஜபர் சை. ஜேர் வந்தால் தான் நீட்டணும், ஜபர் வந்தால் நீட்டக்கூடாது. யாவும் ஜேரும் தான் பார்ட்னர்ஸ். ஓகேவா? சி சை. ஃபா யா ஜப ஃபை, ஃபா லி ஜப ஃபா, ஃபா லி ஜப ஃபா. அலிஃபும் ஜபரும் வந்தால் நீட்டணும். ஃபா வா பேஷ் ஃபூ, ஃபூ. வாவும் பேஷும் பார்ட்னர், வாவ் வந்து பேஷ் வந்தால் நீட்டணும். ஃபா யா ஜே ஃபீ, யா வந்து ஜேர் வந்தால் நீட்டணும். ஃபீ ஃபா வா ஜப ஃபௌ. ஓகேவா? அலிஃப் ஜபர், வாவுக்கு பேஷ், யாக்கு ஜேர். இல்லைன்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்படின்னு நெக்ஸ்ட் சார்ட்டில் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா?